வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீகுருப்யோ நமः. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்காயன் என்ற யூடியூப் சேனலிலே வரவிருக்கும் விஸ்வாவசு வருஷத்தில் நிகழவிருக்கும் நவக்கிரகங்களிலேயே தர்மவானாகவும் நீதிவானாகவும் கர்ம பலனை கொடுக்கக்கூடியவருமாக இருக்கக்கூடிய sanichara Graham Bhagavan கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பயிற்சியாகிறார். இவர் மீனராசியில் அமர்ந்து கொண்டு இன்றைய பதிவாக கடகராசி மெய்யன்பர்களுக்கு இரண்டரை வருடங்களுக்கு உண்டான பலன்கள் பற்றிய முழு விளக்கம்தான் இன்றைய வீடியோ பதிவு. ஆக அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து சனைச்சர கிரக பகவானுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறு, ஆங்கில வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு, சனிப்பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தாறு இரண்டாயிரத்தி இருபத்தெட்டு. இன்று நமது சேனலில் இன்றைய பதிவானது வரவிருக்கும் விஸ்வாவசு தமிழ் வருஷம் மாசி மாதம் இருபத்தி இரண்டு பதினொன்று ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள் ஆறு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை இன்று காலை சரியாக எட்டு மணி இருபத்தி ஆறு நிமிடத்திற்கு நவகிரகங்களிலேயே நீதிமானாகவும் தர்மவானாகவும் நாம் செய்யக்கூடிய பாப புண்ணியங்களுக்கு ஏற்ப கர்ம பலன்களை கொடுக்கக்கூடியவராகவும் இருக்கக்கூடிய sanichara Graham Bhagavan கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அவர் மீனராசியில் அமர்ந்து கொண்டு கடகராசி அன்பர்களுக்கு இரண்டரை வருட காலத்திற்கு உண்டான பலன்கள் பற்றிய வீடியோ விளக்கம். ஆகவே இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக அனைவரும் பார்க்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். வாழ்க வளமுடன், நலமுடன், இனிய ஆசீர்வாதங்கள். கடகராசி மெய்யன்பர்களே, குரோதி வருஷம் பங்குனி மாதம் பதினைந்தாம் நாள் இருபத்தி ஒன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்றைய தினமானது நிச்சயமாக கண்டிப்பாக சனிப்பெயர்ச்சி கிடையாது. யாரும் கடைபிடிக்க வேண்டாம் என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த சனி பெயர்ச்சிங்கிறது திருநள்ளாறு க்ஷேத்திரத்தில் இருக்கக்கூடிய தர்பாரண்யேஸ்வரர் திருக்கோவிலில் வீட்டில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் அவருக்கு என்றைக்கே அந்த கோ அந்த ஆலயத்திலே சனிப்பெயர்ச்சி செய்கின்றார்களோ அன்றைக்குத்தான் சனிப்பெயர்ச்சி. நமது சேனலில் பதிவிடப்படக்கூடிய பதிவுகள் அனைத்துமே உண்மையான பதிவுகள். இதில் வந்து நம்ம மனுஷனுடைய இஷ்டத்துக்கு எதையும் சேர்க்கிறது கிடையாது, எதுவும் கிடையாது. எல்லாரும் நன்னா இருக்கணுங்கிற எண்ணத்தில் உண்மையான பதிவு மட்டும்தான் பதிவிடப்பட்டு வருகின்றோம். ஆகவே கடகராசி மெய்யன்பர்களே, இந்த சனைச்சர கிரக பகவான் மந்தகாரகன். ஆனால் தான் அவர் வந்து ரெண்டரை வருஷம் இருப்பார், மெதுவாக பயணம் பண்ணுவார். இந்த சனைச்சர கிரக பகவானுக்கு உரிய நட்சத்திரம் என்னென்ன அப்படின்னாக்கா, புஷ்ய நட்சத்திரம், பூச நட்சத்திரம், அனுராதா நட்சத்திரம், அனுஷ நட்சத்திரம், உத்தரபுரோஷதா நட்சத்திரம், உத்தரட்டாய் நட்சத்திரம். இவர் தர்மவானாக இருந்தாலும் நூறு சதவீதமே பாபி கிரகம்னுட்டு அவருக்கு வந்தது. ஏன் அந்த பாபி கிரகம் வந்ததுன்னா, நிழலாக இருக்கக்கூடிய சாயா சூரிய நாராயண சுவாமிக்கும் சாயாவுக்கும் பிறந்த பிள்ளை, அதனால தான் அவர் பாபி கிரகம். இந்த கடகராசிக்கு இந்த சனைச்சர கிரக பகவானாகப்பட்டவர் பாபி வீடு அவருக்கு. அதாவது சனைச்சர கிரக பகவானுக்கு கடகராசி பாபி. இந்த கடகராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் புனர்வசு நட்சத்திரம் நான்காம் பாதம் மற்றும் புஷ்ய நட்சத்திரம், பூச நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், ஆசிலேஷா நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் அடங்கும். புனர்வசு நட்சத்திரத்துக்கு அதிபதியாகப்பட்டவர் குரு பகவான். இவர் சனீஸ்வர பகவானுக்கு சமமானவர்.
புஷ்ய நட்சத்திரத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் இதே சனீஸ்வர கிரக பகவான். அவரே தான் அதுக்கு அந்த நட்சத்திரத்துக்கு அதிபதி. ஆசிலேஷா நட்சத்திரத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் புதன் பகவான். அவர் இவருக்கு மித்ருகிரகம் நண்பன். ஆனால் இந்த கடகராசிக்கு அதிபதி யார்? சந்திர பகவான். செவ்வாயானவர் இதில் நீச்சம். அதாவது இந்த ராசிக்கு அதிபதி யாரோ அதற்கு ஏற்றாற் போல தான் இந்த சனீஸ்வர பகவான் நட்பா உச்சமா என்ன ஏதுங்கிறது தீர்மானம் பண்ணிட்டு அவர் பயணிப்பார் இரண்டரை வருடத்துக்கு. கடகராசி மெய்யன்பர்களே, இதுவரை உங்களது ராசிக்கு அஷ்டமஸ்தானத்திலே அமர்ந்து கொண்டு கும்பராசி அதில் அமர்ந்து கொண்டு உங்களுக்கு பலவிதமான இன்னல்களை எல்லாம் கொடுத்து கொண்டு தான் இருந்தார். உடல் உபாதைகள், வேலையிலே இடமாற்றம், குடும்பத்தில் பலவிதமான சச்சரவுகள். ஆனால் இதில் வந்து மூன்று நட்சத்திரக்காரர்களுக்குமே ஓரளவுக்கு அவர் தயை காட்டிருப்பார். ஏன்னா குரு பகவான் இவருக்கு வந்து சமமானவர். புஷ்ய நட்சத்திரத்துக்கு பூச நட்சத்திரம் இவரே அதிபதி. ஆசலேஷ நட்சத்திர அதிபதியாக இருக்கக்கூடியவர் புதன் பகவான், அவர் இவருக்கு நண்பன். அதனால் வந்து இந்த அஷ்டமத்தில் இருந்தாலும் உங்களுக்கு உபாதைகளை கொடுத்து அதை உடனே நிவர்த்தி பண்ணியிருப்பார். ஆனால் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், விஸ்வாவசு வருஷம் சித்திரை மாதம் முதல் மாசி மாதம் வரை இவருடன் ராகு பகவான் சேர்க்கையாக போகிறார். சனி ராகு சேர்க்கை கண்டிப்பாக கடகராசி மெய்யன்பர்களே, இவரும் அஷ்டமத்தில் உட்கா அமர்ந்து கொண்டிருக்கிறார். ராகுவும் அஷ்டமத்தில் வந்து உட்கார போகிறார். ரா சனி ராகு கேதுன்றது சனி ராகு சேர்க்கைங்கிறத உண்மையாகவே சொல்கிறோம், பன்னெண்டு ராசிக்காரர்களுக்குமே போராத காலம்தான். அதாவது சித்திரை மாதத்துலேருந்து மாசி மாதம் வரைக்கும் விசுவாச வருஷத்தில்.
மாசி மாதம் இருபத்தி இரண்டாம் நாள் முதல் மீனராசியில் இந்த சனைச்சர கிரஹ பகவான் அமர்ந்து கொண்டு, அதாவது உங்களுக்கு பாக்கியஸ்தானமாக இருக்கக்கூடிய ஒன்பதாம் இடத்தில் அமரப்போகிறார். அதனால் உங்களுக்கு என்ன செய்வார்? நிச்சயமாக பாக்கியஸ்தானத்தில் அமர போ போகக்கூடியவர் உங்களுக்கு கருணையை காட்டுவார். ஓரளவுக்கு கருணையை காட்டுவார். போன வருஷத்தில் அவசரப்பட்டதை விட ஒரு நாற்பது சதவிகிதம் தாராளமாக உங்களுக்கு நல்லது செய்வார். அதாவது விஸ்வாவசு வருஷம் மாசி மாதம் முதல் கீழக வருஷம் வரை உங்களுக்கு நல்லதை தான் செஞ்சுருப்பார் ஓரளவுக்கு. இது பொது பலனாக இருக்கக்கூடியது. ஆனால் கடகராசி மெய்யன்பர்களே, தாங்கள் பிறந்த உங்களது ஜாதகத்திலே இந்த சனைச்சர கிரஹ பகவான் ஆட்சி பலம் பெற்றோ அல்லது நட்புக்காரராகவோ உச்சமாகவோ இருக்கிறாரா என்று பார்த்து கொள்ளுங்கள். இதே சனைச்சர கிரஹ பகவான் அவருக்கு உரிய நட்சத்திரமாக இருக்கக்கூடிய புஷ்ய நட்சத்திரம், பூச நட்சத்திரம், அனுராதா நட்சத்திரம், அனுஷ நட்சத்திரம், உத்தரபுரோஷ்டப நட்சத்திரம், உத்தரட்டாய் நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரங்களில் அமர்ந்திருந்தாலும் அல்லது இவருக்கு மித்ரு கிரகங்களாக இருக்கக்கூடிய புத பகவானுக்குரிய நட்சத்திரமாக இருக்கக்கூடிய ஆசிலேஷா நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம், ஜேஷ்டா நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரங்கள் இவர் அமர்ந்திருந்தாலும் சுக்கிர பகவானுக்குரிய நட்சத்திரமாக இருக்கக்கூடிய அபபரணி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், பூர்வபுல்கணி நட்சத்திரம், பூர்வ நட்சத்திரம், பூர்வாஷாடா நட்சத்திரம், பூராட நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரங்களில் இவர் அமர்ந்திருந்தாலும் அல்லது இவருடன் சுக்கிர பகவானோ புதன் பகவானோ சேர்க்கை பெற்று இருந்தாலும் அல்லது இவர் உங்களது ஜாதகத்தில் அமர்ந்திருக்கும் இடத்திலிருந்து இவருடைய பார்வை மூணு ஏழு பத்து ஆகிய இடங்களில் சுக்கிர பகவானோ புதன் பகவானோ அமர்ந்திருந்தாலும் இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு தாராளமாக ஒரு அறுபத்தைந்து சதவிகிதத்தை ஈட்டி கொடுக்கும். கவலை வேண்டாம். ஆனால் அதே சமயம் இந்த சனைச்சர கிரக பகவானாகப்பட்டவர் இவருக்கு சத்ரு கிரகங்களாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் அவருக்கு உரிய நட்சத்திரமானது கிருத்திகை நட்சத்திரம், கிருத்திகா நட்சத்திரம், உத்தரபல்குனி நட்சத்திரம், உத்தர உத்திரம் நட்சத்திரம், உத்தராஷாடா நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரங்களில் இவர் அமர்ந்திருந்தாலும் அல்லது அதே சந்திர பகவான் இவருக்கு சத்ரு, அவருக்கு உரிய நட்சத்திரமாக இருக்கக்கூடிய ரோஹிணி நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரம், சிரவண நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரங்களில் இவர் அமர்ந்திருந்தாலும் இவருக்கு சத்ரு கிரகமாக இருக்கக்கூடிய அங்காரக கிரகம், செவ்வாய் கிரகம், செவ்வாய்க்கு உரிய நட்சத்திரமானது மிருகசீரிஷ நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம், சிரவிஷ்டா நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரங்களில் இந்த சனீஸ்வர பகவான் அமர்ந்திருந்தாலும் நிழல் கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகு பகவான், கேது பகவான், ராகு பகவானுக்குரிய நட்சத்திரமானது ஆருத்ரா நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம் மற்றும் சரபுஷ நட்சத்திரம், சதய நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரங்களில் உங்களது ஜாதகத்தில் இவர் அமர்ந்திருந்தாலும் கேது கிரகத்திற்கு உரிய நட்சத்திரமாக இருக்கக்கூடிய அஸ்வினி, மகம், மூலம் ஆகிய நட்சத்திரங்களில் இந்த சனீஸ்வர கிரக பகவான் அமர்ந்திருந்தாலும் அல்லது இந்த நிழல் கிரகங்களும் சரி, இவருக்கு சத்துருகங்களாக இருக்கக்கூடிய கிரகங்களும் சரி, சனைச்சர கிரக பகவானுக்கு உரிய நட்சத்திரமாக இருக்கக்கூடிய புஷ்ய நட்சத்திரம், பூச நட்சத்திரம், அனுராதா நட்சத்திரம், அனுஷ நட்சத்திரம், உத்தரபுரோஷ்டா நட்சத்திரம், உத்தரட்டாய நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரங்களில் அவர்கள் அமர்ந்திருந்தாலும் அல்லது உங்களது ஜாதகத்தில் இந்த சனீஸ்வர கிரக பகவான் அமர்ந்திருக்கும் இடத்திலிருந்து மூன்று, ஏழாம், பத்தாம் பார்வையில் இந்த சூரிய பகவான், சந்திர பகவான், அங்காரக கிரக பகவான், ராகு பகவான், கேது பகவான் ஆகியோர்கள் அமர்ந்திருந்தாலும் அல்லது இந்த சனீஸ்வர கிரக பகவானுடன் சூரிய பகவான், சந்திர பகவான், அங்காரக கிரக பகவான், ராகு, கேது ஆகியோர்கள் சேர்க்கை பெற்றிருந்தாலும், அதாவது சூரியனுடைய சேர்க்கையோ சூரிய நட்சத்திரத்திலேயோ எதில் உட்காந்தாலும் சத்துருகிரகத்தில் உட்காந்தாக்கா பித்ருதோஷம். சந்திரனோட இருக்கக்கூடிய நட்சத்திரத்திலையோ சந்திரனோட சேர்ந்தாம வந்திருந்தாலோ விவாகமானது சீக்கிரத்தில் நடக்காது, இல்லை விவாகமே நடக்காது.
அல்லது இதே அங்கார கிரகனுடைய அந்த நட்சத்திரத்தில் உட்கார்ந்தல்னா உங்களுக்கு அவர் அமர்ந்திருந்தால் சனீஸ்வர பகவான் இரத்த சம்பந்தப்பட்ட வியாதிகளானது நிச்சயமாக கண்டிப்பாக வரும். எச்சரிக்கை தேவை. இதே நிழல் கிரகங்கள் ராகுவோடு சேர்ந்திருந்தார்னா அது சொல்லவே வேண்டாம், படாத பாடுபடுத்தி எடுப்பார். அதே கேது கூட சேர்ந்தார்னா பிரம்மஹத்தி தோஷம்னு சொல்கிறது. அப்படி இருப்பாரேயானால் இந்த இரண்டரை வருட காலங்களுக்கு தங்களுக்கு மிகவும் எச்சரிக்கையாக இருப்பது மிக மிக நல்லது. அதே சமயம் இவருக்கு சமமாக இருக்கக்கூடிய குரு பகவான் அவருக்கு உரிய நட்சத்திரமானது புனர்வசு நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம், விசாகா நட்சத்திரம், விசாகம் நட்சத்திரம், பூர்வ புரட்டபதா நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரங்களில் இந்த சனீஸ்வர பகவான் அமர்ந்திருப்பாரேயானால் இவருடைய ராஜ்யம்தான் அங்கு வேலை செய்யும். அப்போ இந்த ரெண்டரை வருஷம் உங்களுக்கு பிரமாதமாக இருக்கும் பாகிஸ்தானத்துக்கு போன உடனே. ஆக இவை அனைத்தும் இந்த கடகராசி மெய்யன்பர்களுக்கு உண்டான பலன்கள். ஆனால் அதே சமயம் உங்களது குடும்பத்தில் உங்களுக்கு ஆண் குழந்தைகள் இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சியானது எப்படி இருக்கிறது என்பதை நன்றாக பார்த்து கொள்ளுங்கள். அவர்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி நன்றாக இருக்கிறது, உங்களுக்கும் நன்றாக இருக்கிறது என்றால் ரொம்பவும் பிரமாதமாக சுபிக்ஷமாக நன்னா இருப்பேள், சுக்ஷமாக க்ஷேமமாக இருப்பேள், எந்த பிரச்சனையும் இருக்காது. உங்களுக்கு நன்னா இருக்குது, உங்கள் பையனுக்கு வந்து இந்த சனிப்பெயர்ச்சி நல்லா இல்லை அப்படின்னா உங்களுக்கு பின்னடைவு தான் ஏற்படும். அதே சமயம் உங்களுக்கு வந்து நன்றாக இல்லை, அவருக்கு நன்றாக இருக்கிறது உங்களது பையனுக்கு அப்படின்னா உங்களுக்கு நல்லதே நடக்கும். உங்களுக்கும் வந்து இந்த சனி பெயர்ச்சி சரியில்லை, உங்கள் பையனுக்கும் சனி பெயர்ச்சி சரியில்லை அப்படின்னாக்கா பலவிதமான இன்னல்களை சந்திக்க நேரிடும்.
ஆக கடகராசி மெய்யன்பர்களே, இதற்கு உண்டான பரிகாரத்தை முதலில் பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கும் பொது பலன்களை சொல்லிவிட்டு கடைசியாக ஒரு நான்கு அல்லது ஐந்து பதிவுகளாக பதிவிட இருக்கின்றோம். அந்த அனைத்து பதிவுகளையும் பார்த்து தாங்கள் என்ன செய்ய வேண்டுமோ அதை அந்த இரண்டரை வருட காலங்கள் அதன் பிரகாரம் செய்து கொள்ளுமாறு தங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து ததாஸ்து.